மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
அக்கா, எக்கோ, அக்கா.
ஏ எருமை கிட்ட என்ன கத்து கத்துற? நீ கத்துற கத்துக்கு எனக்கு பின்னாடி இருக்கவே கேக்குது இல்ல? ஏன்னா எக்கோ எக்கோனுக்கா அக்கா அக்கான்னு கத்துற மாதிரில கத்திக்கிட்டு இருக்க. இப்படி கத்துனா கேக்குமா? எக்கா பத்மினி, மிஸ் மிஸ்ஸஸ் பத்மினி, பத்து பத்தக்கா எங்க இருந்தாலும் விரைவாக வரவும். இரண்டு தோழிகள் உயிர் தோழிகள் காணோம் என்று உயிர் கொடுத்து தேடிக்கொண்டிருக்கிறோம்.
ம், இந்த ரணகலத்தையும் ஒரு குதூகலம் தேவையா உனக்கு? நானே அக்கா எங்க போச்சோ ஏது போச்சோ நானே பதட்டமா இருக்கிறேன். இந்த வந்திருக்கா, இந்த அஞ்சாம் தேதி சீட்டு காசு கொடுக்கணும் போய் கொடுத்துட்டு ஒடியாந்துருக்கா, அந்த திண்ணையில உட்கார்ந்துருக்கான்னு சொல்லிட்டு போனேன். வந்து பார்த்தா அந்த மனுஷியை காணோம். நானும் கடவே காண காணான்னு தேடிக்கிட்டு இருக்கிறேன். பதட்டத்துல இருக்கிறேன். சும்மா நார்மலா இருந்த மனுஷியா இருந்தா பரவாயில்ல, அதுலயே புருஷன் கூட சண்டை போட்டுட்டு வந்த மனுஷி ஆளையும் காணோம் உன்னையும் காணாமே.
ஏய் ஒரு குதூகலம் இல்ல, ஒரு இதுகலம் இல்ல. நீ உன் பாசையில நீ தேடுற, நான் என் பாசையில கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படித்தேன் எங்க போயிடப்பது? உன்ன மாதிரி கோழை நினைச்சு எங்க பத்தக்கா எங்க பத்த பக்கம் ஒரு வீர பெண்மணி வீர சிங்கமணி அதெல்லாம் எப்படி வந்து இங்க வந்து சேரும்? சும்மா எங்கிட்டாவது போய் உட்காந்துக்கிட்டு இருக்கோம், இல்ல யாரோடும் கதை அடிச்சுட்டு வாய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எதை கிளவி கிடையாது இருந்தா பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கோம் யாத்தா ஒத்தான்னு. இங்க போய் பாருல, அங்கிட்டு போய் பாரு போ.
ஏய் நெட்டு, ஏ பக்கி, அக்கா நேத்து ராத்திரியே தூங்கவே இல்லை தெரியுமா? நான் பாத்ரூம் எந்திரிக்கும் போதெல்லாம் பரண்டு பரண்டு முழிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நம்மள எதுவும் பேச்சு கொடுக்க கூடாது, கேட்கக்கூடாது, அப்படியே அசந்து தூங்கட்டும் நினைச்சு போனேன் தெரியுமா? திரு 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 திருன்னு விட்டதை பார்த்து முழிச்சுக்கிட்டே கிடந்துச்சுடி. பாவம் மனசுல என்ன கஷ்டம் நஷ்டம் ஓடுதோ யாருக்கு தெரியும் சொல்லு? நம்மகிட்ட சொன்னாலும் சங்கடப்படும் நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் இருக்கும். ஏ எனக்கு பயமா இருக்குடி நெட்டு.
இங்க பாரு, நீ பயப்படுறது பத்தாம ஏன் அடிவரையும் கலக்கி விடாத சொல்லிவிட்டேன். அக்கா இன்னும் அதான் அக்கா ஒன்றும் ஆயிருக்காது, எங்கேயாவது வாய் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். போ, ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருந்தேன்னா அக்கா வந்து தன்னால கையில வந்து கிடைச்சிருமா, இல்ல இடுப்புல வந்து உட்காந்துருமா? போவையா, கடவே நாலு பக்கம் போய் தேடு, அப்பதான் கிடைக்கும்.
வந்து தொலை பக்கி, ஒரு ஃபீலிங்ஸா பேச முடியுது அந்த பக்கி கிட்ட? எருமை கிடவா.
ஓ பீலிங்ஸ் பீலிங்ஸ் போங்க, உங்க பீலிங்ஸ்ல தீய வைக்க போடி, போய் தேடுவியா? அப்புறம் புலம்பிக்கிட்டே நின்றா வந்துருமா? அதானே கேட்டுக்கிட்டு இருக்கேன், போவியா? ஏண்டி வனரோசா, எனக்கே ஒரு மாதிரி ஆகுதே. ஐயோ ஊருக்குள்ளேயும் தேடியாச்சு. ஒருவேளை ஊருக்குள்ளேனா நல்லா தேடி இருக்கலாமோ? சந்து பொந்து கிந்தெல்லாம் இப்படி மலை ம மயக்காட்டு பக்கமும் மலை காட்டு பக்கமும் கூட்டிட்டு வந்திருக்க. அதுவும் சரிதான். அக்கா எங்கிட்ட இப்படி காட்டுக்குள்ள தானே திரியும் சொல்லிட்டு வந்தோம்னா இங்க காணமடி.
வெற்றி கொடிகட்டு கொடைகிரி மட்டும் மடிகட்டு வதைய மட்டும் மடிகட்டு படையெடு படையப்பா, வாழ்க்கையில் ஆயிரம் தடை கல்லப்பா, தடை கல்லும் உனக்கு ஒரு படி கல்லப்பா.
Excuse me, two roses. கொஞ்சம் நான் நடந்துக்கிறீங்களா? கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணுங்க, வேலை கிடக்கல. சும்மா போயிட்டு இருக்கும் போது நிறைய குறுக்க வந்தது மாதிரி குறுக்க வந்துக்கிட்டு வேலை வெட்டில கெடுத்துக்கிட்டு இருக்கேன். எஸ்கூஸ் மீ, உங்களை தான் ரெண்டு பேரும் தள்ளுங்க நாருங்க.
ஆ, என்ன இந்த கோமாளி இங்கிட்டு தெரியுது? ஏன்டி வனரோசா இம்புட்டு இடம் கிடக்குது கிரவுண்டு மாதிரி, இதுல வந்து நம்ம மூவ் ஆன் பண்ணணுமாம்ல? ஏன் விளையாக்கிட்டு போக மாட்டாங்களாமோ? ஐயோ கூத்தாடி, ஐயோ பிச்சுமணி இங்க வரியா? இது இது என்ன ரோடா? வயக்காடு மாதிரி பறந்து விழுந்து கிடக்குது. இதுல அங்கிட்டு விளையாட்டு போக வேண்டியதுனே. இதுல நாங்க விலகினாதான் இவங்க போனோம்னு பாதை எதுவும் எழுதி இருக்குதா? வனரோசாவை நெட்ட வழியை வழி விடுவாங்க, நாங்க போனோம்னு. என்ன பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்குதே. வெற்றி கொடிக்கிட்டு மடை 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 பாடிக்கிட்டு இருக்கியே, அப்படி என்ன உன் வாழ்க்கையில வந்த சந்தோஷம்?
என்ன சந்தோஷமா? <laughs> இங்க பாருமா, இங்க பாரு, நான் யாரு? பழைய பிச்சு. அந்த சித்ரா பின்னாடி தெரிஞ்ச அவன் புருஷன் பிச்சு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? பயங்கர பிசினஸ் மேன். வானத்தை இடிச்சு பிளாட் போடுவேன், பூமியை பொளந்து பிளாட் போடுவேன். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு கொடிக்கட்டி பறந்துகிட்டு இருக்கேன் ரியல் எஸ்டேட்ல. இந்த ஊர்ல இருந்துகிட்டு இது கூட தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா? பிளட்டி.
ஆ, பிளாட்டு போடுவியா? ஐயோ, பிளாட்டுக்கும் பிளாட்டுக்குமே உனக்கு வித்தியாசம் தெரியல. நீ எல்லாம் என்ன உன் மண்டையில ரியல் எஸ்டேட்ல இருந்து? ஆ, ஆமா. ஆ சரி அதை விடு. ஆ, ஆமா இ- நீ பிளாட்டை போடு இல்ல உன் மண்டையை போடு, எதையோ உன்னை போட்டு தொலை. ஆமா, ஏன் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு திரியிற நீ?
என்ன கேனத்தனமா கொஸ்டின் கேக்குறியா? ரியல் எஸ்டேட்ல இருக்க பிசினஸ் மேன் ஊர்ல உள்ள அங்க இருக்கிற மரம் செடி மலை கொடி எல்லாத்தையும் எப்படி இடமா ஆக்கி போடுறது, எப்படி சேல் பண்றதுன்னு இங்க இந்த மலையை இடிச்சு எப்படி இடமா ரியல் எஸ்டேட் ஆக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பிளான் அடுத்த பிசினஸ் லெவல் எப்படி கொண்டு போறதுன்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கேமா.
ஆ, நீ போடுற பிளான் கவர்மெண்ட்டுக்கு தெரியுமா? பாத்தியா? பார்த்து உள்ள தூக்கி வச்சிட போறாங்க. சரி, அப்ப இந்த மலைகளை எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்திருக்கேன். அப்ப இந்த எங்க கூட எங்க அக்கா இருக்கும்ல, பத்தக்கா, எங்க பத்தக்கா எங்கிட்ட எங்கிட்ட தெரியுதா பாத்தியாயா?
ஆ, who is பத்து? பத்து அந்த புஷ் புஷ் லேடி தானே?
ஹோய், நானே என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், பேசிட்டு போறாங்க ஏதோ ரெண்டு பேரும் பேசிக்கிறேன் பார்த்தா என்ன புசுலேடி குசுலேடின்னு. இங்க பத்தியா, இங்க வர புஷ்வான மாதிரி போறது விட்டு போடுவேன் பாத்துக்க. தேவையில்லாம பேசிக்கிட்டு இருந்தேன். பாத்தியான்னு கேட்டானா பார்த்தேன், இல்ல இல்லைன்னு சொல்லு. என்னமோ ஓரா அழுதுகிட்டு இருக்க. அர்ப்பணத்துக்கு வாழ் வந்து அர்த்தராத்திரில கொடை விட்டு பேருவேன். இங்கதான் நேர்ல பாக்குறோம். வானத்தை குழப்பாங்களா, பூமியை பழப்பாங்களா, மலையை உடப்பாங்களா, பிளாட் போடுவாங்களா? ஆளையும் மொகர கட்டையும் பாரு, மொகர கட்டையும் இவங்க.
இந்த பொம்பளையா? பார்த்தமா பார்த்தேன்.
ஆ, பாத்தியா? ஐயோ பிச்சு, பாத்தியா? மிஸ்டர் பிச்சுமணி எங்கேயே பாத்தியா? சொல்லு சொல்லு சொல்லியா.
பாப்பாக சொல்லுவாங்க, பாக்க வாங்க தள்ள வாங்க. சும்மா போறவன வழியை மறைச்சுக்கிட்டு தேவையில்லாம பேச பேசிக்கிட்டு திரும்ப ஏன் மேல கோவப்படுவீங்களா? போய் தேடி பாருங்க எங்கிட்ட இருக்கும்னு. அதெல்லாம் தெரியாது தலைமா.
ஆ, இம்புட்டு ஏன்னா படுவாய் பையன் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தேன். உம், இந்த வனரோச கோவப்பட்டவன அவனும் கோவப்படுறானோ? உம், பிச்சு பிச்சு என்ன பிசினஸ் மேன், இப்படிலாம் பிசினஸ்ல கோவப்பட்டீங்கன்னா எப்படி நீங்க டெவலப் ஆக முடியும்? கஸ்டமரை கவர் பண்ண வேணாமா? கவர். இங்க பாருங்க பிச்சு, நானும் சும்மாலாம் வரல. இந்த மலையை எப்படி விலைக்கு வாங்கலாம், இந்த கடலை எப்படி வாங்கலாம்னு சொல்லிவிட்டு நானும் தான் ஒரு இடம், ஒரு சும்மா இல்ல, சும்மா வந்து ஒரு நாற்பது சென்ட் நாற்பது சென்ட் இடம் வாங்கலாமேன்னு பார்த்துக்கிட்டு திரியிறேன்.
காசு மேல, காசு கீழே, காசு சைடுல, காசு லெப்ட்ல. இவளை கோழி அமுக்குன மாதிரி அமுக்கி புருவமா ஒரே அமுக்கா.
ஆ, வாய் வாய பொளக்குது பாரு இது. ஏய் யோ எப்பி சுமணி, உனக்கு என்ன யோசனை? ஏன்டி கேட்டு உனக்கு இடம் வாங்க போறியா? நீ முன்னாடி முன்னாடி சொல்லலாம் இல்ல? உன் புருஷனுக்கு தெரியுமா? என்ன உனக்கு இடம் வாங்குறதுக்கு வேற ஆளு இல்லைன்னு ஊர் உலகத்துல இல்லையா? இதுதான் கிடைச்சிச்சா?
இதுக்கிட்ட வாங்கி கிழிச்சாலும் அல்ல அக்காவை பார்த்துட்டு போய் பார்க்கலன்னு சொல்றேன் மத்தியா, அதை போட்டு வாங்குறதுக்கு தான் சும்மா இரு. சரி பிசினஸ் மேன், எங்க அக்கா பத்தக்காவை எங்க இருக்குன்னு சொன்னா நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கையா நம்ம இடத்த பத்தி எல்லாம் பேசலாம்.
ஆம், ஆமா, பிசினஸ் பத்தி பேசலாமா? இங்க அவங்கள நான் அந்த மலை உச்சியில தான் எனக்கு என்ன அப்படியே உலகமே இருண்டு போன கதையா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அது அவங்க மாதிரி தான் தெரிஞ்சு. அந்த லேடியான்னு எனக்கு தெரியல.
ம்ஹும். நல்லா அந்த மகாராஜி கையால மூணு வேளை மூக்கு பிடிக்க சோறு கறி சோத்தையும் குழம்பு சோத்தையும் நல்லா அடிச்சு குழப்பி தின்னுப்புட்டு இப்ப அந்த லேடி அந்த லேடி ஏன் ஏன் உன் பொண்டாட்டியோட நாத்தனா தானே? ஏன் அக்கான்னு சொல்ல மாட்டீங்களா?
விடுடி, நம்மளே அக்கா கண்ணன் பதறிக்கிட்டு திரியிறோம். இந்த மாதிரி எதை சொன்னா என்ன, உக்கான்னு சொன்னாதான் அக்கான்னு சொல்லணும் பாக்குது. சரி விடு நம்ம ரோசா. ஓகே பிச்சு. ஆ யோ தள்ளியா, வழிய விடியா, எங்களை வழிய விடு வழிய விடுன்னு சொன்னில, வழிய விடு. அப்ப வரட்டா?
ஆ, நாற்பது சென்ட் இடம்.
எந்த நாற்பது சென்ட்? ஆ நாற்பது சென்ட் நாற்பது சென்ட். யா பிச்சு பண்ணி இதெல்லாம் வந்து பிசினஸ் டீல் பேசுற இடமா இது? புருஷன்ட்ட கேட்கணும், பிள்ளைகிட்ட கேட்கணும், மாமியார்ட்ட கேட்கணும், எல்லாத்தையும் மாமனார்ட்ட கேட்கணும் இல்ல. நாற்பது சென்ட்னா சும்மாவா? அதெல்லாம் பேசிக்கிறோம் பேசிக்கிறோம். ஆமா பங்கு, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். தெரு கோடியில எனக்கு என்னன்னு சுத்திக்க தெரிஞ்ச உனக்கு எப்படி இம்புட்டு பவுஸ் வந்துச்சு? அந்த இடமே வந்து பெரிய இடம்ல, பல அரசியல்வாதெல்லாம் போட்டி போட்டு வாங்கின இடத்த எப்படி உன்னால வாங்க முடிஞ்சிச்சியா?
<laughs> எல்லாம் என் வீட்டு மகாலட்சுமிமா, மகாலட்சுமி, என் வீட்டு மகராசி.
ஆ, யாரு உன் பொண்டாட்டி சித்ராவா?
அட போங்க நீங்க வேற, அந்த மூதேவி கிடக்குது, அது மூஞ்சில முடிச்சு போனாலும் பச்சை தண்ணி எவனா தருவானா?
ஆ, அட பாவி சண்டாளா, அவ வீட்டுல இருந்துகிட்டு அவள உதவியா? அப்ப யாரு நெட்டு? ஆஹா, அப்ப சைடு கீடு எதுவும் இருக்கா?
அதானடி படுபாவி பையன்.
நிப்பாட்டுங்கம்மா நீங்க பேசாம ரெண்டு பேரும் கண்ட நேரத்துல கண்ட இடத்துல க- கற்பனை குதிரை சும்மா அலைய விட்டு திரியிறிய. அப்படி இருந்தா ஆஹா. அதெல்லாம் இல்லம்மா, உம், நானே கல்லானாலும் காதலி புண்ணானாலும் என் பொண்டாட்டின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கேன், என்னைய போய் இப்படிலாம் சந்தேகப்படுறீங்க?
ஓ ஏண்டி வனரோசா என்னவா இருக்கும்? அப்ப யார் அந்த மகாலட்சுமி மகாராசி இதெல்லாம் யாரா இருக்கும்?
ம்ஹும். ஏய், அந்த வேலை வெட்டிலாம் பல இழுச்சு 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 பேசிக்கிட்டு இருக்கா. நீ ஏன்டி வந்த வழியா பாப்பியா இல்லையா? சும்மா போட்டு அது யாரா இருந்தா என்ன? எந்த மகாராசி மகாராசி அதை உளறிக்கிட்டு இருக்கனே.
அட பங்கு, நெட்டு பங்கு, நீங்க நம்மகிட்ட இடம் வாங்க போறீங்க நாற்பது சென்ட்னால உங்கள்ட்ட சொல்றேன். வேற யாரு? எல்லாம் என் மாமியார் மகராசி மகாலட்சுமி. அவங்கனாலதான் இம்புட்டு பெரிய இதுக்கு ஓனர் ஆக முடிஞ்சது என்னால.
ஆ அடப்பாவி, பத்தக்க உழைப்பி அந்த படுபாவி மனுஷன் உழைச்சு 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 உடும்பா தேஞ்சு ஒண்ணும் இல்லாம இருந்த பத்தியா, இவன்ட தூக்கி கொடுத்துக்கிட்டு இருக்குது அந்த கிழவி முதேவி. சச்ச சச்ச பாவ முடி வைத்தறிச்சலா இருக்குடி நம்ம அக்கா நிலைமைய பார்த்தா. எப்படி ஒரு சந்தோஷத்துல உங்கு கரடி முஞ்ச மாயன் எப்படி எப்படி சந்தோஷத்துல மாமியா மாமியா மகராசியா பொண்டாட்டியும் சனியனா மாமியா மகராசியா பேசுறத பத்தியா?
ஆ, இம்புட்டு வாங்குறது அதுதான் கொடுத்துச்சா? இது ஏனதானு கொஞ்சம் நஞ்சம் கொடுக்கும் பார்த்தா, இவன் சொல்றத பார்த்தா வீட்டை மட்டும்தான் அடகு வச்சுட்டு கொடுத்துருக்கா இல்ல காடு கரை அத்தனையும் வச்சுட்டு கொடுத்துச்சான்னு தெரியலையே.
ஆ, என்ன இந்த பொம்பளை ரெண்டு மூஞ்சும் ஒரு மாதிரியா மாறுது? மாமியார்னு சொல்லுவான் தானே நினைச்சிய. Hello excuse me, I am basically T shirt family, I am basically good boy, I am basically அந்த அந்த கணவர் அடிக்கடி மறந்து இருந்தீங்களா? I am basically Zameen family, Zameen ஃபேமிலிங்க.
யாரு நீ? இங்க பாரு, உன் ஏ டு இஜெட் அத்தனை உன் ஜாதகம் கால் நுனியிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் என்னால சொல்ல முடியும். சாமியின் ஃபேமிலி மூஞ்சி மொகர கட்டையும் பாரு.
அதெல்லாம் இருக்கட்டும் பங்கு, எட்டு பங்கு நாற்பது சென்ட் இடம். ஆ
ஐயோ வேலை கிடைக்கியா? அப்புறம் பேசலாமியா. நாற்பது சென்ட்டுக்கு எத்தனை? ஆமா நாற்பது சென்ட் இருக்கட்டும். நாற்பது சென்ட்டுனா எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வரும்? எத்தனை கிரவுண்டு வரும்?
ஆ நாற்பது சென்ட்னா நாற்பது இன்ட்டு நாற்பது இன்ட்டு நாற்பது இன்ட்டு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்னா எத்தனை கிரவுண்டு? என்ன இப்படி டிபிக்கலான கொஸ்டின் எல்லாம் கேட்டா எப்படிங்க சொல்ல முடியும்? அதெல்லாம் என் அட்மினிஸ்ட்ரேஷன்ல உள்ள ஸ்டாஃப் தான் அதெல்லாம் பாத்துக்கிடுவாங்க. I am ஏ ஓனருங்க, ஓனர்.
எடு இந்த செருப்பை. இது வந்து ரியல் எஸ்டேட் ஓனமா? அப்ப உன் மூஞ்சி மொகர கட்டையை பார்த்தது புரடி போய் புடிச்சு அடிச்சேன்னு வை இழுத்துக்கிட்டு. எத்தனை சென்ட்னு கேட்டா ஒண்ணும் சொல்ல தெரியல, ஸ்கொயர் ஃபீட் கேட்டா சொல்ல தெரியல. இது வேற ரியல் எஸ்டேட் ஓனர் பெருமை பீத்தல வேற. பிச்சைக்கார நாய். இதுல வேற அட்மினிஸ்ட்ரேஷனா? அவங்க ஆள் போட்டு சம்பளம் கொடுத்துக்கிட்டு கேக்க. வேலைக்கு போயிரும், வேலைக்கு போயிரும் பிசினஸ்.
அப்ப நாற்பது சென்ட்டுக்கு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்லாம் தெரியாதா? இதுக்கெல்லாம் வேலைக்கு ஆள் வச்சுதான் கணக்கு பண்ணணுமா? ஐயோ என்னையா ஓனரு ஒன் டூ த்ரீயாவது தெரியுமா?
அதெல்லாம் கணக்கு பண்ணா மூளை ஸ்பாயில் ஆயிராதா? அதுக்கெல்லாம் எங்களை மாதிரி பிசினஸ் பண்ணலாம் ஆள் வச்சு தான் கணக்கு பண்ணிக்குவோம். ஒன்லி அமௌண்ட் வாங்குறது மட்டும் தான் எங்களோட வேலை. அப்புறம் நம்மளோட ஆஃபீஸ்க்கு வாங்க, அங்கே நாற்பது சென்ட் டீட்டெயில் எல்லாம் நம்ம வந்து வேலைக்கு உள்ளவங்க எல்லாம் கிளியரா சொல்லுவாங்க. சரிங்களா பங்கு? அப்ப வரட்டா? மறந்துடக்கூடாது. நாற்பது சென்ட் நாற்பது சென்ட் நாற்பது சென்ட் வாங்கிட்டு உங்களுக்கு நான் ஆஃபரோட தரேன், கோல்டு காயினோட தரேன்.
கோல்டு காயின் ஆஃபர்ல தரியா? கொல்ல பண்ணி போடுவேன் கடை. ஓடி போயிருங்கடு.
ஒண்ணுமே வாங்க முடியாது. ஒன் நைட்ல யாருமா பேசுறா? அப்புறம் பங்கு நான் வரட்டா?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? விட்டு ஒரு குத்து குத்துனேன்னு வையேன், அப்புறம் தெரியுமா?
ஏய் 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 ஏ வனரசு விட்டு தொலை.
ஐயோ ஆத்தடி, சரியான லம்பாடி பொம்பளையால இருக்குது. பிச்சு எஸ்கேப்.
பார்க்கப்படாத உன்னை எங்க இடம் விக்கிறேன் இடம் வாங்குறோம்னு அப்படியே ஊருக்குள்ள சொல்லி எடுத்துருந்தேன்னு வையே, பீச்சு போடுவேன் ராஸ்கல்.
வனரசா அந்த உச்சிமலை பக்கத்து தான் அக்கா இருக்குமோ? அங்கிட்டு இருந்தா இந்த ஆள் வந்தேன். அப்ப அங்கிட்டு தான் இருக்கும்.
ஏன் நெட்டு அங்கே பாருடி அக்கா, அந்த சித்ரா புருஷன் சொன்ன மாதிரி அங்கேதான் உட்காந்துக்கிட்டு இருக்குது. அப்ப அந்த ஆள் பார்த்துட்டு தானே வந்து சொல்லியிருக்கேன், ஏன் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்குது இப்படி? உச்சி மலையில எனக்கு என்ன போச்சேன்னு. ஆத்தாடி, செத்த அசந்து அசந்து ஏதோ இப்படியே போய் உச்சியில போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். என்ன இந்த அக்கா படுத்துற பாடி ஏன் இப்படி பண்ணதுன்னு தெரியல. போ வா.
ஆமா, என்ன இப்படி போய் டேஞ்சரான பிளேஸ்ல போய் உட்காந்துக்கிட்டு இருக்கு அக்கா. ரொம்ப டேஞ்சர் கேர்ள் ஆயிருச்சுடி. ஏன் அப்படிலாம் பண்ணி தொலையுதுன்னு தெரியல. ஐயோ கடவுளே, உன் புருஷரை சொல்லணும் எல்லாத்தையும். மாம்சுக்கு இருக்குது ஒரு நாள், இல்லாட்டி ஒரு நாள் என் சுயரூபத்தை காமிக்கிறாள் என் பாருடி.
ம், நீ காமிச்சு கிழிச்சதெல்லாம் இருக்கட்டும். இப்ப வா. அவர் பாத்திரம் மாம்ஸ் மாம்ஸ் போறது தெரியாதாக்க? அக்கா அக்கா ஏன் அப்படி பண்ணி தொலைறவனே? இங்கேயே வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்க. என் வீட்ல இடமே இல்லையாக்கா. நம்ம பண்றது சரிதானா? ஐயோ, அவர்தான் புத்தி கெட்டு போயிட்டாருன்னா நம்மளும் இப்படி பண்ணிக்கிட்டு அடுத்த வீட்டுல கோச்சிட்டு வந்து இருக்கிறது என்ன குடும்ப லட்சணம் தானா? நம்மளுக்கு ரெண்டு பேருக்கு இடையில கிடந்து அந்த குட்டி பாடா பாடுறாளே. பாவம், ஒரு பிள்ளை இப்படியா பாடா படுத்துறது? அவ எப்படி நிம்மதியா படிப்பா? ஏன் அறிவு கிட்ட பத்து ஏன் அறிவு இல்லாம நடந்துக்கிற? எப்படி நம்ம எப்படி வாழ்க்கை வாழ்றோமோ அப்படித்தான் நம்ம பிள்ளைய பார்த்து வளருங்க வாழுங்க.
ஆ, அங்க பாரு, அக்கா கண்ணு அசையுது, வாய் அசையுது.
இந்த கோமர் பையன் பேசிட்டு போனானே, அவன் மேல உள்ள கோவத்துல ஓமல போட்டு தாக்கிடுவேன். என்ன இவன் கண்ணாசது காது வச்சுக்கிற உசுரோட இருக்க அக்கா கணக்காத சேது மூதேவி.
சை, அதான் சொல்லல, அக்கா யாருக்கிட்டையும் பேசுற மாதிரி வாய் அசையுதேன்னு சொன்னேன். ஒருவேளை நம்மளுக்கு தெரியாம ஆ மாம்ச கூட்டிட்டு வந்துகிட்டு ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்களோ?
பேசுதா? எங்க ஒரு ஆளையும் சுத்தி சுத்தி ஆளை காணோமே. எக்கா என்ன கூப்பிடுறதும் கேக்குது இல்லப்பா. வா, மேல ஏறியாவது போவோம் வா. வனரோசாவே சிரமப்பட்டுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு அன்னாடி அன்னாடி காட்சி மாதிரி நாளை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு சிரமமா சுமைய கொடுக்கலாமா? பொண்ணுக்கு ரெண்டு உசுறு சாப்பிடவும் செய்யணும்ல. இது பண்றது சரியில்லடி. நீ நீ பண்றது சரியில்லை. ஏன் இப்படி புத்தி கெட்டு போய் யோசிக்கிற? நாலு பேருக்கு புத்தி சொல்லுவே, உனக்குன்னு வரும்போது ஏன் புத்தி கெட்டு போய் இப்படி திரியிற? அவளும் பாவ சிரமப்படுறவ தானே, நம்மள பாரமா நினைக்காட்டி கஷ்டம் தானே. என்னதான் இருந்தாலும் வெள்ளத்தை ஏய்த்த ஒண்ணும் சொல்லாட்டியே, ஏன் குழந்தை பிள்ளை அவரும் ஒண்ணும் சொல்லாட்டியே, வனரசா ஒண்ணும் சொல்லாட்டியே, இதுதான் சாக்க வந்து இருக்கலாமா? இருக்கப்படாது, இன்னும் இருக்கப்படாது. இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். ஒரு முடிவு எடுக்கிறேன்.
ஐயோ, நோ நோ, பத்த காணோம்.
ஏன் பச்சை எருமை கிட்ட எருமை மாடு, ஏன் காதுக்குள்ள வந்து நோ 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 நோன்னு கத்திக்கிட்டு இருக்க? என்னாச்சுடி எருமை?
ஆ, நோன்னு கத்தமா அப்புறம் எஸ் எஸ் நான் கத்த சொல்றேன். அக்கா என்ன சொல்லுச்சு தெரியுமா? உன் காது இது அவுஞ்சு போச்சு அக்கா, காது இது கேட்கலையாக்கா, அந்த அதே உட்காந்துக்கிட்டு சொல்லுது. இப்பவே ஒரு முடிவு எடுக்கிறேன், இனிமே இருக்க மாட்டேன், இனிமே இருக்க மாட்டேன், ஒரு முடிவு எடுக்கிறேன், முடிவு எடுத்தே தீர்றோம் சொல்லுது பத்தியா அக்கா. ஓ பண்ணிக்க போதுடி.
அக்கா ஊ படைக்க போதா?
என்ன சொல்லி பயமுறுத்துறா இவ? வேற முடிவு எடுக்க போதா? அக்கா வேணாக்கா, வேணாம்.
ஏய், என்ன இங்க இருந்து பேசிக்கிட்டு இருக்க? நொடி பொழுது மிஸ் ஆனாலும் அக்காவோட உசுறு போயிரும். போடி போடி, போய் தடுத்து நிறுத்தணும் போடி.
ஆ, நான் என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ, அக்கா அக்கா அக்கா.
ம் விட்டேன் வை பிளாசி பிரியம் பாத்துக்க. அக்கா அக்கா வாய் தான் இங்க ஆட்டம் போடுது. கால் எடுத்து போய் ஓடு, ஓடுனா தானே. ஒரே இடத்துல நின்னுட்டு அக்கா அக்கான்னா போய் தொலை பக்கி, போய் தொலை. உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு அக்கா பொறு கூட்டுற மாதிரி இருக்குது.
ஆ, ஆமாவா? பத்தியா, பதட்டத்துல கால் நடக்க மாட்டேங்குதுடி. வாய் தாண்டி கத்துது. ஓடியாடி ஓடியாடி வாடி.